கல்வி இல்லாததுனால நம்ம நாட்டில் பொது வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் ஒரு ஒழுங்கின்மை தெரிவதை பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் அனுபவிக்கிற இன்பம் இன்னொருவருக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. நான் இன்பத்தை அனுபவிக்க எனக்கு உரிமை இருக்கு, அனுபவிக்கலாம். இப்போ ஒரு கொடை இருக்கு, இப்படி வச்சிருக்கிறேன், கம்கட்டில் வச்சிருக்கேன், பின்னால் நீட்டிகிட்டு இருக்கு. பின்னால் வர்றவன் கண்ணில் குத்துது. இப்போ அவன் கேட்குறான், யோ கண்ணில் குத்துது யாங்கிறான். நான் சொல்கிறேன், என் கூட நான் வச்சுருக்கேன், உனக்கு என்ன? உங்கட நீ வச்சிருக்க, கண்ணு அவனோட இல்லை, அதில் குத்துது இல்லை. என் கொடையை நான் வச்சுக்க உரிமை இருக்குது, இன்னொருத்தன் கண்ணில் குத்துறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. அதை உணர்ந்த வேண்டும் என்றால் நிச்சயமாக கல்வியிலே வல்லவர்களாக மனிதர்கள் மாறுகிற போது, லிட்ரஸி வருகிற பொழுது, இல்லிட்ரஸி ஒழிகிற போது மனிதர்கள் எல்லோரும் சிறந்த அறிவு உடையவர்களாக மாறுவார்கள்.